வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி swift, 2008 மாடலு, சிங்கிள் ஓனரு, எங்கள் ஊர் நம்பரு. வண்டியை பாருங்க, தெளிவாக அழகாக அருமையாக சூப்பராக இருக்குது. நாலு டயருமே 75லேருந்து 80% வரைக்கும் இருக்குது. சின்ன கிராச்சஸ் கூட இல்லை. வண்டி அவ்வளோ தெளிவாக அழகாக அருமையாக கஸ்டமர் வச்சுருக்காப்புல. ஏன்னா வண்டி எஃப்சி காட்டக்கூடிய டேட் வந்துருச்சு. அதனால எஃப்சி காட்டுறதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அனைத்து வேலைகளுமே வண்டியில் பண்ணி அவ்வளோ அருமையாக வண்டியை வச்சுருக்காப்புல. பாருங்க நண்பா. நண்பா, இது ஒரு எல்டிஐ டைப் வண்டி நண்பா. ஆனால் நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, எல்லாமே வந்துடுது நண்பா. லெதர் சீட் இருக்குது. வண்டி அருமையாக கஸ்டமர் வச்சுருக்காப்புல. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா 2008, 2008லேருந்து வண்டி கண்டிப்பாக வந்து 1.5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் கண்டிப்பாக ஓடி இருக்கும் நண்பா. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக கஸ்டமர் எல்லாம் ரெடி பண்ணி அருமையாக வச்சுருக்காப்புல. இப்போ நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். வண்டி ஏன்னா அருமையாக இருக்குது. பாருங்க நண்பா, இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டியை முடிச்சுக்கலாம் நண்பா. வண்டி பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி வரணும். திருநெல்வேலி கேடிசி நகர் வரணும் நண்பா. நண்பா, மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு.